Sun Astro TV நேயர்களே, இந்த நாள் இனிய நாள் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருகிறேன். உங்களுக்குரிய வழிகாட்டுதலாக இந்த பகுதி இருந்து கொண்டிருக்கிறது. அதிகாலையில் இந்த பதிவினை பார்க்கின்ற போது இன்று நமக்கு நேரம் எப்படி இருக்கிறது, எந்த கிரகம் சாதகமாக இருக்கிறது, யோகமான நாளாக இருக்கிறதா அந்த நாள், இந்த நாள் சங்கடமான நாளாக இருக்குமா என்பதையெல்லாம் உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். உங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்ற நோக்கத்துடன் தான் இந்த பகுதியினை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறேன். பொதுவாக உங்களுக்கே தெரியும், நல்லா அப்படியே கவனிச்சு பாருங்க. சில யோகங்கள் உள்ள நாளில் உங்களுக்கு பலன்கள் எல்லாம் யோகமாக இருக்கும். சந்திர பகவானின் சஞ்சார நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கின்ற நாளில் உங்களுக்கு யோகமான பலன்கள் ஏற்படும். சந்திர பகவான் 6, 8, 12 போன்ற இடங்களில் சஞ்சரிக்கின்ற போது சில சங்கடங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். இப்படி சஞ்சார நிலைக்கேற்பத்தான் பலன்கள் நமக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. இதற்காகத்தான் இந்த நாள் எப்படி இருக்கும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம் தொடர்ந்து. இதை உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக நீங்கள் கொள்ள வேண்டும். பொதுவாக நான் தொடர்ந்து சொல்லி வருவது ஒரே ஒரு தகவல் மட்டும்தான். சங்கடம் என்பது நிரந்தரமானது அல்ல, சந்தோஷம் என்பதும் நிரந்தரமானது அல்ல. இரண்டுமே மாறக்கூடியது மட்டுமே. கிரகங்கள் மாறுகின்ற போது இரண்டுமே மாற்றம் பெறும். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சங்கடங்கள் அதிகமாக வருகின்ற போது நாம் செய்ய வேண்டிய வேலை பிரார்த்தனை மட்டுமாகத்தான் இருக்கும். குறிப்பாக அந்த பிரார்த்தனை கூட குலதெய்வத்தை வணங்கி வேண்டி வேண்டுதல் வைக்கும் போது அது உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இஷ்ட தெய்வத்தை வணங்குவது, முன்னோரை வணங்குவது எல்லாம் உங்களுடைய சங்கட காலங்களில் அவற்றிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு வழியாக இருக்கும். சரி, இந்த நாள் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். இன்று குரோதி வருடம் ஆடி மாதம் 13ஆம் தேதி திங்கட்கிழமை, 29/7/2024 தேய்பிறையாக இருக்கிறது. இன்று நவமி திதி இரவு 9:11 மணி வரை. அதன் பிறகு தசமி திதி ஆரம்பமாகிறது. பரணி நட்சத்திரம் இன்று மதியம் 2:40 மணி வரை இருக்கிறது. அதன் பிறகு கார்த்திகை நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. இன்று பார்த்தீங்கன்னா சித்த யோகமும் மரண யோகமும் கலந்த நாளாக இருக்கிறது. நல்ல நேரம் என்று பார்க்கின்ற போது காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை நல்ல நேரமாக இருக்கிறது.
ராகு காலம் என்று பார்க்கின்ற போது காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் என்று பார்க்கின்ற போது காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை என்று பார்க்கின்ற போது மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. பொதுவாக சுப செயல்களை, நல்ல வேலைகளை குளிகை காலங்களில் செய்யலாம். அது தொடர்ந்து கொண்டிருக்கும். இன்றைக்கு சூலம் என்று பார்க்கின்ற போது கிழக்கு திசைக்கு, அதற்குரிய பரிகாரமாக தயிர் கூறப்பட்டுள்ளது. சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது இரவு 8:23 மணி வரை கன்னி ராசிக்கு சந்திராஷ்டமம், அதன் பிறகு துலாம் ராசிக்கு. இன்று பார்த்தீங்கன்னா ஆடி கார்த்திகை, ஆடி கிருத்திகை, திருத்தணி முருகனுக்கு தெப்பம். இன்றைக்கு முருகனுடைய வழிபாடு நன்மையை ஏற்படுத்தும். சூரிய உதயம் என்று பார்க்கின்ற போது காலை 5:57 மணி, அஸ்தமனம் மாலை 6:33 மணி. இந்த நாள் உங்கள் அனைவருக்குமே நல்ல நாளாக இருக்க இறைவனை வேண்டி இந்த பகுதியினை தொடங்குகிறேன். Sun Astro TV நேயர்களே, ஆடி கிருத்திகை நாளில் உங்களுக்கு முருகப்பெருமான் எல்லா விதமான நன்மைகளையும் வழங்க வேண்டும் என்ற வேண்டுதலுடன் 12 ராசினருக்கும் பலன்கள் எப்படி இருக்க போகிறது என்று பார்ப்போம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா இன்று இரவு 8:27 மணி வரை மேஷ ராசியான உங்களுடைய ராசிக்குள் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். பொதுவாக ஒரு தகவல் சொல்லுவது என்னவென்றால், ராசிக்குள் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது கொஞ்சம் குழப்பங்கள் அதிகரிக்கும் சொல்லுவாங்க. குழப்பங்கள் அதிகரிப்பதால் எந்த விதமான வேலைகளையும் எப்படி செய்வது என்று முடிவெடுக்க முடியாமல் போகும். நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, எந்த முடிவிற்கு நீங்கள் வருவதாக இருந்தாலும் வந்துவிட்டாலும் சரி, அந்த முடிவில் உறுதியாக இருங்கள். நிச்சயமாக உங்களில் அதில் வெற்றி பெற முடியும். இது மட்டும்தான் நீங்கள் செய்ய வேண்டியது. மற்றபடி வழக்கம் போல இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாளாகவே இருக்க போகிறது. அதற்கு நான் தொடர்ந்து சொல்லி வருகின்ற காரணம்தான், 6ஆம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கிறார், 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற கிரகங்களையும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த நிலைக்கு மேலாக 2ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். அவருடைய பார்வைகள் உங்களுக்கு சாதகமாக இருந்து கொண்டிருக்கிறது. இவற்றின் காரணமாக இன்று நீங்கள் நிதானமாக செயல்பட்டால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்க, வரவு அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. ரிஷபராசி நண்பர்களே, ஜென்ம குரு என்று பலரும் பயமுறுத்தினாலும் நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதற்கு காரணம், ஜென்ம ராசிக்குள் குரு பகவான் சஞ்சரிக்கின்ற போதுதான் 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்ப்பார். இந்த 3 இடங்களும் வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமான இடங்கள். அந்த இடங்கள் எல்லாம் சுபிட்சமாகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நாளும் அப்படிப்பட்ட நாளாக இருக்கும். இந்த நாளில் பெரிய யோகம்னு பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிப்பது.
சூரிய பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு ஆதாயத்தை அதிகரிக்கும், எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி வைக்கும், அரசு வழி முயற்சிகளில் ஆதாயத்தை ஏற்படுத்தும், சங்கடங்களில் இருந்து உங்களை பாதுகாக்கும், நெருக்கடியான நிலைகள் விலகி நன்மைகளை காணக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். பொதுவாக இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாள் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இரவு 8:27 மணிக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் சந்திர பகவான் சஞ்சரிக்க இருக்கிறார். அதுவரையில் 12ஆம் இடத்தில் சஞ்சரிப்பார். 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது எதிர்பாராத செலவுகள் என்பது நிச்சயமாக இருக்கும். இன்று செலவிற்குரிய நாள் என்றும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். வரவு செலவுகளில் கவனமாக இருங்க. வெளியூர் பயணத்தில் கவனமாக இருங்க. மிதுன ராசி நண்பர்களே, 11ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். பொதுவாக லாபமான பலன்கள் தான் இன்று உங்களுக்கு ஏற்பட இருக்கிறது. 12ஆம் இடத்தில் செவ்வாயும் குரு பகவானும் சஞ்சரித்தாலும் குருமங்கள யோகம் உண்டாவதின் காரணமாக உங்களுக்கு நன்மைகளை அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. 4ஆம் இடத்திற்கும் 6ஆம் இடத்திற்கும் 8ஆம் இடத்திற்கும் குரு பகவானின் பார்வையும் உண்டாகிறது. அதனால் எவ்வளவு சங்கடங்கள் வந்தாலும் அதிலிருந்து உங்களால் வெளியில் வந்துவிட முடியும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இன்று ஆதாயமான நாளாக இருக்கும். எதிர்பார்த்த வரவு வரும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். வேலை பளு குறையும். உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாகிடக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாளாகவே இருக்க போகிறது. கடகராசி நண்பர்களே, நிறைய தகவல்களை உங்களை சொல்லிக்கிட்டே வரேன். முதல்ல அச்சம் என்பது உங்களுக்கு இருந்திடக்கூடாது. எல்லாவற்றிலும் தைரியமாக செயல்படுகின்ற போது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் என்பதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதற்கு காரணமாக நான் சொல்வது, 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற கேது பகவான் முயற்சிகளை எல்லாம் வெற்றியாக்குவார். அதற்கு மேலாக 11ஆம் இடத்தில் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் ஒன்றாக இணைந்திருப்பது, இருவருமே 11ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது யோக பலன்களை கொடுப்பார்கள் என்பது விதி. இப்பொழுது குருமங்கள யோகமாக உங்களுக்கு இருக்கிறது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடந்திடக்கூடிய, எதிர்கால வாழ்க்கைக்குரிய வழிகளை அமைத்திடக்கூடிய, நன்மைகளை காணக்கூடிய காலகட்டமாக இப்பொழுது உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் சந்திர பகவான் இன்று 10ஆம் இடத்தில் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். பொதுவாக தொழில் பற்றிய சிந்தனை உங்களுக்கு மேலோங்கும். தொழிலை விரிவு செய்வது, வியாபாரத்தை விரிவு செய்வது போன்ற சிந்தனைகள் உங்களுக்கு மேலோங்கும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். நெருக்கடிகள் நீங்கும். எல்லா வகையிலும் இன்று நன்மைகளை காணக்கூடிய நாளாகவே உங்களுக்கு இருக்கும். துணிச்சலாக நீங்கள் செயல்பட முடியும். தடைகளை இல்லாமல் உங்களால் செய்ய முடியும். இன்று பிறகு பார்த்தீங்கன்னா இன்று இரவு 8:27க்கு பிறகு சந்திர பகவான் லாபஸ்தானத்திற்கு வராரு. அப்ப 10ஆம் இட சஞ்சாரமும் சரி, 11ஆம் இட சஞ்சாரமும் சரி உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாகவே இருக்கும். திங்கட்கிழமை என்பது சந்திர பகவானின் ஆதிக்கத்திற்கு உட்பட்ட நாள். கடகராசியில் பிறந்த அனைவருமே சந்திர பகவானின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்கள் என்பதை புரிந்து கொண்டு குழப்பமும் இல்லாமல் செயல்படுங்கள். அதில் உங்களுக்கு வெற்றி உண்டாகும்.
சிம்ம ராசி நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பாக்கிய ஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எவ்வளவு நெருக்கடிகளை சந்தித்தாலும் அது சமாளித்து சமாளித்து வெளியில் வந்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு ஒரே காரணம், 10ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வைகள் குடும்பஸ்தானத்திற்கு, தனஸ்தானத்திற்கு, வாக்குஸ்தானத்திற்கு உண்டாகி இருக்கிறது. சுகஸ்தானத்திற்கும் சத்துருஸ்தானத்திற்கும் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் என்னதான் பிரச்சனை வந்தாலும் சரி, சமாளித்திடக்கூடிய சக்தி என்பது உங்களுக்கு இருக்கும். எதிர்ப்புகள் எல்லாம் இல்லாமல் போகும். வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். சந்தோஷமாக செயல்படக்கூடிய மனநிலை உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கும். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இன்று பார்த்தீங்கன்னா இறையருளோடு உங்களுக்கு எல்லா விதமான பலன்களும் கிடைக்க ஆரம்பிக்கும். தேவையான அளவிற்கு பண வரவு இன்றைக்கு இருக்கும். சங்கடங்கள் விலகும். வியாபாரம், அலுவலகத்தில் இந்த பிரச்சனைகள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். இந்த நாள் பொதுவாக பார்த்தால் உங்களுக்கு ஒரு யோகமான நாள் என்று சொல்ல வேண்டும். கன்னி ராசி நண்பர்களே, என்னதான் சரி பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரித்தாலும், 11ஆம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரித்தாலும் 2 நாட்களாக நீங்கள் பட்ட அவஸ்தை என்பது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். என்னன்னா, அந்த 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கும் போதெல்லாம் ஏதாகிலும் ஒரு சங்கடத்தை மனதிற்கு கொடுத்து கொண்டிருப்பார். நிம்மதியற்ற நிலையை ஏற்படுத்தி விடுவார். நீங்கள் என்னதான் அமைதியாக இருந்தாலும் எங்கிருந்தாவது ஒரு பிரச்சனை வந்து உங்களை எட்டி பார்த்துவிடும். பணம் எதிர்பார்ப்பில் தடை உண்டாகும். வேலைகளில் சிக்கல் உண்டாகும். உடன் பணிபுரிபவர்கள் நெருக்கத்திற்கு சங்கடத்திற்கு உங்களை ஆளாக்குவார்கள். இதுவெல்லாம் ஏற்படுகின்ற நிலைமை உங்களுக்கு உண்டாகியிருக்கும். சில தோல்விகளையும் சந்தித்திருக்க முடியும். அதனால் மனதில் குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கும். இந்த நிலையில் இன்று இரவு 8:27 வரை மேஷ ராசிக்குள் சஞ்சரிக்கின்ற சந்திர பகவான் 8:27 முதல் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை சஞ்சரிக்கப் போகிறார். அப்போ சந்திராஷ்டமம் இன்றுடன் உங்களை விட்டு விலகப் போகிறது. அதனால் நெருக்கடிகள் பெருமளவில் இருக்காது. குரு பகவானின் பார்வையும் சூரிய பகவானின் அருளும் உங்களுக்கு இருப்பதால் எல்லாவற்றையும் சமாளித்திடக்கூடிய சக்தி உங்களுக்கு ஏற்படும். துலாம் ராசி நண்பர்களே, 2 நாட்களாக சந்தோஷமாகவே போயிருக்கும் நாட்கள். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்ததோ அந்த எதிர்பார்ப்பு உங்களுக்கு நிறைவேறி இருக்கும். சந்தோஷமும் மனதில் இருந்த குழப்பங்கள் விலகியும் வரவு அதிகரித்தும் உங்கள் தேவைகள் பூர்த்தியான நிலை ஏற்பட்டிருக்கும். இன்றும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இன்று இரவு 8:27 மணி வரை 7ஆம் இடத்தில் சஞ்சரிப்பார் சந்திர பகவான்.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் சென்று சஞ்சரிப்பார். பொதுவாக இன்று 8:27 வரை உங்களுக்கு எல்லா விதமான பலன்களும் யோக பலன்களாக நன்மையாகவே நடந்து கொண்டிருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். இன்று இரவு ஏதாகிலும் பயணங்களை மேற்கொண்டிருந்தால் முடிந்தவரை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். இன்று இரவிற்கு பிறகு இந்த வெளியூர் பயணங்கள், வாகன பயணம் அனைத்திலுமே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் இன்று பகல் பொழுது முழுவதும் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். 10ஆம் இடத்தில் சூரிய பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். தொழில் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றியாகிடக்கூடிய நிலை இருக்கிறது. வேலை தேடிக்கொண்டிருந்தவர்கள் இந்த நாளில் முயற்சி செய்தால் அது யோகத்தை உண்டாக்கும். இந்த நாள் ஒரு பக்கம் இரவு வரை யோகமாக இருந்தாலும் இரவிற்கு பிறகு சந்திர பகவான் 8ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் சில நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய நிலை உங்களுக்கு இருக்கும். பத்திரமா கவனமா இருங்க எல்லா விஷயத்திலுமே. விருட்சிக ராசி நண்பர்களே, ஒரு அற்புதமான காலகட்டமும் சொல்லலாம் உங்களுக்கு. என்னன்னா 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பது, 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பது மட்டுமல்லாமல் சப்தம பார்வையாக ராசியை பார்ப்பது, 11ஆம் இடத்தையும் 3ஆம் இடத்தையும் பார்ப்பது, இப்படி எல்லாவற்றிலும் குரு பகவானின் சாதகமான நிலை உங்களுக்கு இருந்து கொண்டிருக்க, உங்களுடைய ராசிநாதனும் குரு பகவானுடன் இணைந்து குருமங்கள யோகத்தை உண்டாக்கி இருக்க, நீங்க தொட்டதெல்லாம் வெற்றி வெற்றின்னு சொல்லுகின்ற அளவிற்கு இந்த நாட்கள் இருந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது இன்று 6ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். வம்பு வழக்குகள், பிரச்சனைகள் என்பது இன்று உங்களை எதுவும் செய்யாமல் போகும். வழக்குகள் இருந்தால் வழக்கு உங்களுக்கு சாதகமாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட எதிர்ப்புகள், பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். இன்று நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடந்துடக்கூடிய நாளாக இருக்கும். இரவு 8:27 மணி முதல் சந்திர பகவான் 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். அதுவும் சாதகமாக இருக்கும். அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா குருச்சந்திர யோகம், குருமங்கள யோகம், இப்படி 2 யோகங்களும் உங்களுக்கு இன்று ஏற்பட போகிறது. இன்று இரவு முதல் குருவும் சந்திரனும் இணைவது, குருவும் செவ்வாயும் இணைவது என்பது மிகப்பெரிய யோகமான நிலை. அந்த நிலை இன்றும் நாளையும் உங்களுக்கு தொடரும். அற்புதமான நாளாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, என்னதான் சங்கடங்களை சந்தித்து வந்தாலும் அதிலிருந்து விடுபடக்கூடிய அறிவாற்றல், ஞானம் என்பது எப்போ உங்களுக்கு இருக்கும். இன்றைக்கு பகல்ல பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். சின்ன சின்ன தடைகளை செயல்களில் சந்தித்தாலும் 6ஆம் இடத்தில் சஞ்சரித்து வரும் செவ்வாய் பகவான் எல்லாவற்றிலிருந்தும் உங்களுக்கு யோகத்தை உண்டாக்குவார். நினைத்ததை எல்லாம் உங்களால் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். உடல் நிலையிருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும், எதிர்ப்புகள் விலக ஆரம்பிக்கும்.
போட்டி, பிரச்சனைகள், வழக்குகள் என்ற இருந்த நிலையில் மாற்றம் உண்டாகும். அது உங்களுக்கு சாதகமாகும். சந்திர பகவான் இன்று இரவு 8:27 மணி முதல் 6ஆம் இடத்தில் அவரும் சஞ்சரிக்க இருக்கிறார். அந்த நிலையும் உங்களுக்கு சாதகமான யோகமான நிலையாகவே இருக்கும். இந்த நாள் பொதுவாக ஒரே வரியில் சொல்ல வேண்டும் என்றால் உங்களுக்கு யோகமான நாள் தான். மகர ராசி நண்பர்களே, ஒரு அற்புதமான காலகட்டத்தில் இப்ப நீங்க இருக்கீங்க. சரியான யோகமான காலகட்டம் இது. இந்த 3ஆம் இடத்தில் ராகு, 5ஆம் இடத்தில் குரு என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம். இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை என்னுடைய வேண்டுகோளாக வைக்கிறேன். காரணம் என்னன்னா, நிலையாக எந்த கிரகமும் ஒரே இடத்தில் இருக்க போவதில்லை. குரு பகவான் இடம் மாறுவார், ராகு பகவான் இடம் மாறுவார். அந்த காலகட்டத்தில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற பலன்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பில்லாமல் போகும். அதனால் இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த நேரத்தின் வழியாக எதிர்காலத்திற்குரிய வழிகளை நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். இன்று பார்க்கும்போது 4ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சரிக்கிறார். திங்கட்கிழமையாக இருக்கிறது, ஆடி கிருத்தியாக இருக்கிறது. கொஞ்சம் உழைப்பு அதிகரிக்கும். இந்த உழைப்புன்னா நீங்கள் ஏதாவது திட்டம் போட்டு வச்சிருப்பீங்க இல்லையா, இன்னைக்கு இதை செய்யணும், இதை செய்து முடிக்கணும், இந்த அனுமதி வாங்கணும், இது போன்ற வேலைகள் எல்லாம் இன்று நிறைவேற ஆரம்பிக்கும். இன்று இரவு பார்த்தீங்கன்னா 8:27க்கு பிறகு சந்திர பகவான் 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். அப்போ குரு சந்திர யோகமும் உங்களுக்கு ஏற்படுகிறது, குரு மங்கள யோகமும் உங்களுக்கு ஏற்படுகிறது. எல்லா வகையிலும் நன்மையான நாளாகவே இருக்கும். ஆனால் உழைப்பு அதிகரித்திடக்கூடிய நாளாக, ஓய்வு எடுத்திடலாமா என்று நினைத்திடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இருந்தாலும் இந்த காலகட்டம் யோகமாக இருப்பதால் இந்த நேரத்தில் நிறையவே உழைத்தாக வேண்டும். உழைத்தால் மட்டும்தான் வெற்றியை காண முடியும். அதுதான் உங்களுடைய எதிர்காலத்திற்கு அடிப்படையாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு அதற்கேற்ப செயல்பட்டு வாருங்கள். இந்த நாளை யோகமான நாளாக உங்களுக்கு மாற்றிக்கொள்ளுங்கள். கும்பராசி நண்பர்களே, இன்று பகல் முழுவதும் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். பொதுவாக 3ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது முயற்சிகள் யாவும் வெற்றியாகும் சொல்லுவாங்க. அதனால் நெருக்கடிகள் எதுவும் இன்று உங்களை எதுவும் செய்யாமல் போகும். இன்று நீங்கள் மேற்கொள்கின்ற முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். இந்த நேரத்தில் 6ஆம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். அரசு வழி விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாகும். ஏதாகிலும் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதை சமாளித்துக் கொள்ளக்கூடிய சக்தி உங்களுக்கு ஏற்படும். உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். எதிரிகளால் உண்டான சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். இன்று நீங்கள் என்ன முடிவு செய்கிறீர்களோ அதில் உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நாளை உங்களுக்கு சாதகமான யோகமான நாளாக மாற்றிக்கொள்வது உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. அதற்கு காரணம் சொல்லிட்டேன் உங்களுக்கு. 6ஆம் இடத்தில் சூரியன், 3ஆம் இடத்தில் சந்திரன். இந்த இரண்டு கிரக சஞ்சாரமும் உங்களுக்கு யோகத்தை வழங்குவதாக இருக்கிறது. அதற்கு மேலாக குரு பகவானின் பார்வை உங்களுடைய ஜீவனஸ்தானத்திற்கு இருக்கிறது. தொழிலில் எந்த விதமான சங்கடங்களும் உங்களுக்கு ஏற்படாமல் போகும். தொழில் விருத்தியாகும், லாபத்தை எட்டும்.
மீன ராசி நண்பர்களே, ஒவ்வொருவருக்கும் கிரகங்கள், ஒவ்வொரு கிரகம் ஏதாகிலும் ஒரு வகையில் உதவி செய்து கொண்டே இருக்கும். அதுதான் வாழ்க்கையை கொண்டு செல்வதற்கு வழியாக இருக்கும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிப்பது உங்களுக்கு யோகமான நிலைதான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் மூன்றாம் இடத்தில் முயற்சி ஸ்தானத்தில். அதன் காரணமாக நிறையவே வேலைகளை செய்து முடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் இந்த வேலைகளை நாம் நாம் செய்து முடித்தோம் என்று நினைத்திடக்கூடிய அளவிற்கு நிறைய வேலைகளை கையில் எடுத்து அதை செய்து முடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். பொதுவாக இந்த காலகட்டம், இந்த நேரம், இந்த நாள் என்பது எல்லாமே உங்களுக்கு யோகமாகவே இருக்கிறது. செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் துணிச்சல், தன்னம்பிக்கை, தைரியம் என்பது உங்களுக்கு கூடுதலாகவே இருக்கும். இன்று இரவு பார்த்தீங்கன்னா சந்திர பகவானும் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்க போகிறார். அப்போ உங்களுடைய ராசிநாதன் குரு பகவானும் சந்திர பகவான் இணைகின்ற போது குருச்சந்திர யோகமும் ஏற்பட இருக்கிறது. குருமங்கள யோகமும் உண்டாகி இருக்கிறது. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்ல நாளாக, யோக நாளாக, அதிர்ஷ்ட நாளாகவே இந்த நாள் இருக்கிறது. இதை விட நாளை இன்னும் யோகமான நாளாகவே உங்களுக்கு இருக்கும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்று ஆடி கிருத்திகை, முருகனை வழிபட்டு வாருங்கள். உங்கள் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். மீண்டும் நாளை சந்திப்போம்.